காசு கட்டியாய்.
ஆண்டமாற அப்படி மாற நாயமாற
நாய் மாட்டா அடிதான் கிடக்கும்.
நாயமாற நாச்சி மாற
தாய்மார்களே,
தாய் மோர்களே.
மோர்வ வாயில ஊத்த.
என்னடா சின்ன பிள்ளை
என்னப்பா பெரிய தம்பி?
சின்ன பிள்ளை
ஏய் வேணுமா அந்த பையன்?
சின்ன பிள்ளை.
அப்படி சொல்லுப்ப.
தாய்மார்களே,
தாய்மார்களே,
தகப்பன்மார்களே,
ஏய் ஏய் அப்படிலாம் சொல்லாத. தகப்பன்மார்களே. என்ன நாக்கு இருக்குதா? நல்ல விளக்கண்ணே போடு வாயில.
தகப்பன்மார்களே.
வந்துருச்சு விளக்கண்ணே சொல்லவன். ஓ வாயில தடவணும் முத.
நான் டேய், நீயும் தண்ணியை போட்டிருக்க, நானும் தண்ணியை போட்டிருக்கேன். என்ன என்ன நடக்குதுன்னு தெரியுமா? வந்து உக்காரு.
போயிட்ட போயிட்ட.
நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, ஒரே இனம். நம்மளே கோச்சுக்கிட்டு போடலாமா? பழைய பங்காளி சரிம்மா மனா போய்கிட்டு வாப்பா.
லூசு ஆளு.
வர்றப்ப ஒரு கோட்டு வாங்கிட்டு வாடா. வேணுமில்லடா, அப்ப எனக்கு போத குறைஞ்சிருச்சு.
எதுனாலும் வாங்கிட்டு.
சரி, அங்கே வாகனம் ஆக்கியா வேணாம், கட்டுமுட்டை பண்ணிட்டு இருக்கேன்.
நான் யாரு? நான் யாருப்பா?
சொன்னாதானே தெரியும். சரி, இல்லை இல்லை, ஏற்கனவே அந்த காலியை தான் எல்லாம்
பார்த்துக்கிட்டே இருங்க. இப்ப பாரு, அது கரெக்டா வருவேன். நான் யாரு?
யாருன்னு சொல்லுங்க.
நான் யாருடா?
யாருன்னு சொன்னா தானே
எனக்கே தெரியலப்பா.
தெரியலையா?
தெரியாம இருக்கே சார்.
ஒண்ணுமே எனக்கே தெரியல. என்ன பூரா பூரா சிரிக்கிறாங்க பாரு.
உனக்கே தெரியல, எப்படி நடந்து போக வேண்டியது.
நான் தான்
ஏப்பு எமேன்றீங்க, ஒருத்தரும் பயப்பட காணா, எரும மாட்டை வேற காணா.
மாட்டை காணமே, இரும மாட்டேன்.
அப்ப நான் எரும மாடா?
இல்ல, ஏன் மாடு காணாம?
எரும எரும
ஏன் மாடு
ஏன் வா சொல்றேன் மாறு, சொல்றேன் மாடு, அதைத்தான் சொல்ல வர்றேன்.
இல்லப்பு, அந்த மாடுன்றது காணாம சொல்லுங்க.
அதாச்சு எருமை கடாயில போய் உயிரை பிடிக்கிறதுக்கு ரொம்ப தாமதமாகுது.
ஓஹோ,
அதை காய அடிச்சு வீட்டுல போட்டேன். அதுல எல்லாம் வர்றதில்ல.
வாங்க பட்டன் அப்புறம்
ஒரு நிமிஷம்.
ஒரு
வேப்பங்குடி வேல்சேவை குடும்பத்தின் சார்பாக இங்கே சத்தியப்பிரியா நடிக்கும் அண்ணன் ஜெயபிராஸ் அவர்களுக்கு இந்த கைத்தறி அணிவிக்கப்படுகிறது. ஆர்மி சக்கரவர்த்தி சத்யராஜன் அண்ணன் அவர்களுக்கு வேப்பங்குடி வேலு சேர்வார் குடும்பத்தின் சார்பாக இந்த பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
எப்படிதான்?
எனது அருமை தம்பி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மதுரையிலேருந்து வர்ற வழியில மலர்நூறு இருக்கு. என்ன பேட்டே மணலூர் இருக்குல்லடா, அதுக்கும் திருப்புவனத்துக்கும் ஊடாவுல அறப்பாடியில தான் வருவேன்.
ஆமா, சரி. ஓஹோ,
4 பேரை அடிச்சு கொண்டுருவேன்.
ஏன் எருமை மாடை விட்டீங்க?
அதான் வயசாகி போச்சு, காய அடிச்சு போட்டேன்.
ஓஹோ,
இதுல வந்து அடிச்சு கொண்டுருவேன். ஊர் மக்கள்லாம் என்ன சொல்லுவாங்க? சண்டால பைய எவன் புடிச்சுக்கிட்டு போயிட்டான்னா சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க.
அப்புறம்
அந்த ஓட்டுநர் இருக்கான் பாரு, லாரி ஓட்டுநர், கண்டாலுமே கடிச்சு கொண்டு விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவனை பேர் எடுக்கிறது அவன், யாருக்கு தெரியாம பண்றவன் நானு.
சரி, நீங்க பண்றதுல பெரிய ஆள் தானே, தெரியுமில்ல?
ஆமா ஆமா, இவங்கெல்லாம் ஏன் உயிரை பிடிக்காம இருக்கேன்?
பூரா நம்ம சொந்தக்காரவங்கடா,
எப்படி?
பூரா எங்க சொந்தம். அதனால உங்க உயிரை பிடிக்காம விடுறேன், இல்லாட்ட பிடிச்சிக்கிட்டு போயிடுவேன்.
சரி, நீதான் பிடிப்ப இல்ல.
கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும்னு விட்டு வந்திருக்கேன். அப்பேற்பட்டா தென்திசைக்கு அதிபதி யம தர்மராஜன் ஹரிச்சந்திரனை 16,000 பொன் கொடுத்து விலைக்கு வாங்கின அனுப்பு. பொண்ணு பொண்ணு கொடுத்து ஒரு பொய்னாலும் சொல்லுவேன்னு நானும் அடிச்சு பார்க்கிறேன், மிதிச்சு பார்க்கிறேன், செய்யாத கொடுமையெல்லாம் செஞ்சு பார்க்கிறேன். ஒரு பொய்யை அவன்கிட்ட வாங்க முடியலை. நான் தான் ஒரு நாளைக்கு 1000 பொய் சொல்றேன். ஏப்பா சித்திராசு சத்திராசு
நான் சித்தியெல்லாம் ஆக்கிறது இல்லை,
பழக்க தோஷம் எனக்கு அதுதான்.
அந்த வாடையே நமக்கு பிடிக்காது.
ஏ சத்யராஜ் 50 ரூபா கொடுத்தா எத்தனை பொய் சொல்லுவார்?
50 ரூபா கொடுத்தா எத்தனை போய் சொல்லணும்?
சபாத சிங்கக்குட்டி. ஏப்பா சாந்தாரு, நீ ஒரு குவார்டர் கொடுத்தா எத்தனை போய் சொல்லுவ? என் தம்பி இருக்கா, எங்க ஊருக்காரே. ஏண்டா ஒரு 100 ரூபா கொடுத்தா எத்தனை போய் சொல்லுவ?
யாரு நானா? 10,000 மொழி சொல்லுவேன்.
பார்த்துங்க, எல்லாரும் பார்த்துங்க. இவன் கோர்ட்டுக்கு எது வேணாலும் சொல்லுவேங்கிறான். அவன் 50 ரூபாய்க்கு எவ்வளவு வேணாலும் சொல்லுவேங்கிறான். அவன் கணக்கு இல்லாம சொல்லுவேங்கிறான். அவன் பொண்டாட்டி உள்ள இழந்து நாடு நகரமெல்லாம் இழந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டு இத ஏன்ட்ட காவல் பார்க்கிறான்.
நாடகம்
ஒரு பொய் சொல்றான்னா சொல்ல மாட்டேன். அப்பேற்பட்ட உத்தமே இருக்குந்தட்டு இந்த நாடு நல்லா தானே இருக்கும், நல்லா தான் இருக்கணும். அவனை கொடுமைப்படுத்த என்னை விஸ்வாமித்திரன் வந்து விட்டேன் சண்டாள பாவி. நான் என்ன பண்றது? எப்படியாவது பொய் தான் வாங்கணும். நம்மளை பத்தி இந்த ஊர் நான் வந்து தேவர்கள்ல முக்கியமான ஆள்பா. யமதர்ம இல்லை உங்களுக்கா தப்பா வாங்காது.
கரெக்டாக இல்லை, அது ஒன்றும் இல்லை. ஏன்னா அது பதில்
நம்மளை பத்தி அந்த ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு எல்லாம் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு எல்லாம் செல்ல பிள்ளைங்க. ஒரு பத்த பையன் தப்புதே இல்லை. பருக்குள்ள பழகி பாருங்க, சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
காலையில கஞ்சி குடிப்பேன், தங்க படத்துல கஞ்சா அடிப்பேன்.
காலையில கல்லு குடிப்பேன், கஞ்சா குடிப்பேன்.
காலையில, ஆமா காலையில கல் குடிப்பேன், கஞ்சா குடிப்பேன். புட்டாட்டிய விட்டு விட்டு கஞ்சா குடிப்பேன். கல்லு கடை வரைக்கும் போயிட்டு வர்றேன். யாரா கடையில?
நம்ம கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்க.
ஓகே.
என்ன
ஆமா, என்னடா பூமி உட்டுது,
பூமி சுத்துதா? சாப்பிடாம இருக்கணும், சுத்தாம இருக்கு.
பூரா புழுக்க புழுக்கையா தெரியுது,
முழுக்க முழுக்க தெரியுதா? புளிக்க புளிக்கா தெரியுதா? என்ன புளிக்க புளிக்கா தெரியுது? என்ன புளிக்க?
எல்லாமே புழுக்க புழுக்கையா தெரியுது.
நல்லா முடிச்சு பாருங்க.
என்ன மூணு மூணா தெரியுதுடா?
என்ன மூணு தெரியுது?
ஆறு கலந்தே ஆறு கலைய கள்ளி தண்ணி,
ஆறுகளை கல்லு தண்ணி,
அதுல கொஞ்சம் பச்சை தண்ணி, பச்சை தண்ணி, பச்சை தண்ணி. ஏ பங்காளி பேசாம இருந்துட்டேன். ஒழுக்கம்தான் மெயின். வீரபுரே கல்லு தண்ணி என் வீரிச்சய முறுக்கு தரா தனனா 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 தனானே.
தனனா தன்னானே.
ஐ ஐ ஐ ஐ ஐ.
தனநாத்தனகந்தானே தன்னானே.
நான் தான் சொன்னேன்ல.
கம்மியா சாப்பிடுங்க.
தள்ளி விட்டவன் வெண்ணையடா.
தள்ளி விட்ட வெண்ணையிலாவா?
ஏடா கொக்கா மயில்களா, என்ன எவனா தள்ளி விட்டவன்?
சப்பா
தூம கட்டின்னு விழுந்துட்டது.
நல்லா கத்தி பேசுமா.
இல்லடா, தூம கட்டின்னு விழுந்துட்டா எந்திரிக்க முடியாதுடா. சித்தப்பா, உன்ன மரியாதை இருக்கா? சிரிக்கிற குடிகாரன்னா உனக்கு கொக்கா போச்சா? நான் குடிச்சாலும் நிதானம் தவளமா. ஆமா. ஏய், எல்லாரும் சிரிக்கிறீங்க. குடிகாரன்
நீ வந்து டக்குனு முடிச்சிருப்ப.
ஏண்டா மூணு குடிக்கிறியா? வாண்டு பொழப்பையா? ஏடா நோய், நீ குடிக்கிறியா?
சொல்லியாச்சு.
நீ டீ குடி. சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளை,
மாப்பிள மாப்பிள
நல்ல பையன், சின்ன பையன்.
சொல்லு.
ஏப்பா, இதை பிடிச்சி தூக்கி விடுங்கப்பா. கையை பிடிச்சிட்டா
அதுதான் சுருங்கி போய் கிடக்கு, அதை பிடிச்சி எப்படி தூக்குறது?
பூமியே சுத்துதுடா. காரணம் வேற. பூமி ஏன் சுத்துது? கள்ளச்சாராயத்தை பூரா காய்ச்சி காய்ச்சி பூமிக்குள்ள புதைச்சு விட்டாங்க. பூமிக்கே ஓதம் ஏறிடுச்சு. அப்ப நான் விலை கொடுத்து வாங்கினேன்ல அரிச்சந்திரன், அவனை போய் உள்ள போகணும். உள்ளுக்கு போய் எப்படியாச்சும் அவன்கிட்ட இருந்து ஒரு பொய் வாங்கணும். ஆமா, வரட்டுமாப்பு? வரட்டுமான்னா இப்படிங்கிறா பயம் இல்லையா?
வணக்கம்.
பொழந்து விடுவே பொழந்து.
இப்ப பொழக்க போற பாத்துக்க பாப்பா.
ஏடா, என்கிட்ட எந்த தட்டி இருக்கு கோழு, அதை பார்த்து பயம் இல்லை.
இங்க
பொருதி விட்டுருவான்.
ஆமா.
தோட்டினா நானே காசிவால் தோட்டினா நானே.